ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்றதுனால கிடைக்கும் நன்மைகள் என்னென்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறதுனால வயிறு உப்புசம், தொடர் ஏப்பம், அஜீரண கோளாறு போன்றவை வந்து சீக்கிரமாக நமக்கு குணமாகும். பசியின்மையை போக்கி நல்ல பசியை தூண்டும் சக்தி வந்து நெய்க்கு இருக்கு. எலும்பு தேய்மானத்தை குணப்படுத்தும் வல்லமை நெய்க்கு உண்டு. வயதானவங்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானம், மூட்டு வலி போன்றவற்றை சரி செய்ய நெய் வந்து பெரிதும் உதவியாக இருக்கும். நெய்யில வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வை நல்லா தெரியும். உடல் எடையை குறைக்கும் சக்தி வந்து நெய்க்கு உண்டு. நெய்யில vitamin A, vitamin D, vitamin E போன்றவை அதிக அளவுல இருக்கு. இதய நோய் உள்ளவங்க நெய்யை தினமும் சாப்பிட்டு வர இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்து குணமாகும். தீக்காயம் ஏற்பட்ட உடனே நீங்க அந்த காயத்துல கொஞ்சமா நெய் தடவுனீங்கன்னா காயம் வந்து விரைவில் குணமாகும், எரிச்சல் இருக்காது. இருமல் வந்து அடிக்கடி இருமுறவங்க வந்து நெய்யை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால இருமல் வந்து விரைவில் குணமாகும். குழந்தைங்களுக்கு தினமும் உணவுல நெய் கலந்து கொடுத்து வர்றதுனால நினைவு திறன் வந்து அதிகரிக்கும் மற்றும் மூளைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நெய்யில இருக்கிறதுனால மூளை வந்து ஆரோக்கியமா இருக்கும். நெய்யில உள்ள வைட்டமின்கள் ஏ, டி, இ, கே போன்ற சத்துக்கள் வந்து உடல்ல ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த சுழற்சியை மேம்படுத்தவும் தசைகளை வலுப்படுத்தவும் உதவியா இருக்கு. மேலும் மலச்சிக்கல், பித்தம், கப நோய்கள், சொறி, சிரங்கு போன்ற நோய்கள் குணமாகவும் தினமும் உங்களது உணவுல நீங்க நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆரோக்கியமானது, கொழுப்பு நிறைந்தது, எடையை கூட்டும். இப்படி நெய் பற்றி பல கருத்துகள் காலங்காலமா நிலவுது. நல்ல கொழுப்பும் புரதமும் நிறைந்த நெய்யை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில எழுந்ததுமே சிலர் வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். இதை வந்து நீங்க நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக காலையில எழுந்ததுமே நீங்க ஒரு ஸ்பூன் நெய் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து நல்ல மாற்றங்கள் வந்து நம்ம கண்கூடா பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய நெய்யில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். நெய் வந்து மிக அதிக அளவுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை கொண்டிருக்கு. அதோடு வைட்டமின் ஏ நிறைந்தது. பிட்யூரிக் அமிலம் நிறைந்த ஒரு உணவுப் பொருள்னா அது நெய் தான். அதோடு மிக சில உணவு வகைகள்ல மட்டுமே இருக்கிற லினோலிக் அமிலம் நெய்யில மிக அதிக அளவுல இருக்கு. ஒரு டீஸ்பூன் நெய்யில கிட்டத்தட்ட 112 கலோரிகள் இருக்கு. அதோட மொத்த கொழுப்போட அளவு 14 கிராம், புரதம் வந்து 0.04 கிராம், வைட்டமின் ஏ வந்து 438 IU, vitamin D வந்து 15 மில்லி கிராம், வைட்டமின் கே வந்து 1.2 மில்லி கிராம், கோலின் சத்து வந்து 2.7 மில்லிகிராம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து 45 மில்லிகிராம், ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் வந்து 2.7 மில்லிகிராம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நெய்யில இருக்கு. ஆயுர்வேதத்துல நெய்யோட பங்கு. ஆயுர்வேத உணவு முறைகள்ல நெய்க்கு வந்து மிக முக்கிய இடம் உண்டு. அனைவருமே தினசரி உணவுல ஒரு ஸ்பூன் அளவாவது நெய் சேர்த்துக்கிறதுக்கு அறிவுறுத்துறாங்க.
தினசரி அவங்க உணவுல நெய் சேர்த்துக்கிறதுனால உடல்ல உள்ள செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுது. அதனால செல்கள் வந்து புத்துணர்ச்சி அடைந்து நாள் முழுக்க உற்சாகமா செயல்பட உதவுது. பல ஆயுர்வேத மருந்துகள் வந்து நெய், தேன் ஆகியவற்றோடு தான் சேர்த்து சாப்பிடணும். அந்த அளவுக்கு நெய் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த உணவு. மூட்டு வலி, வயதாக வயதாக நமக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படும். எலும்பு மஜ்ஜைகள்ல உள்ள ஈரத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக தான் நமக்கு 40 வயதுக்கு மேல மூட்டு வலி வந்து நம்மளை பாடாப்படுத்தும். ஆனா காலையில நீங்க எழுந்ததுமே வெறும் வயிற்றுல தினமும் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டு வந்தா மூட்டு வலி பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இயற்கையாகவே நெய் வந்து தசைகளுக்கிடையே ஒரு லூப்ரிகண்ட் போல செயல்படும் தன்மை கொண்டது. நெய்யில ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைஞ்சிருக்கிறதுனால மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராம நம்மளை தடுக்கிறதுக்கு உதவும். சருமம் வந்து பளபளக்க, சரும பிரச்சனை உள்ளவங்க, குறிப்பா சருமம் வந்து அதிக வறட்சியோட இருக்கிறவங்க நெய்யை தங்களோட உணவுல சேர்த்துக்கணும். குறிப்பா காலை எழுந்ததும் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டு வந்தா சருமத்துல உள்ள இறந்த செல்கள் நீங்கி சரும செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். தோல்ல மெலனின் உற்பத்தியை அதிகரிக்க நெய் மிகச்சிறந்த இயற்கை பொருளா விளங்குது. அதோட நெய்யில உள்ள கொழுப்பு அமிலங்களும் புரதங்களும் சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் வைத்திருக்க உதவுது. அதோட சரும நோய்களை அண்டவிடாம பார்த்து கொள்வதில் நெய் வந்து மிக சிறப்பாக செயல்படுது. ஞாபகத்திறன் அதிகரிக்க, வல்லாரை எப்படி ஞாபக சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதோ அதே போல நெய்யும் மூளையின் செயல்பாட்டை தூண்டி சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டது. படிக்கும் குழந்தைகளுக்கு காலையில எழுந்ததும் ஒரு ஸ்பூன் நெய்யை நீங்க வெறும் வயிற்றுல சாப்பிட கொடுத்து வாங்க. மிக விரைவிலேயே அவங்களுடைய ஞாபகத்திறன் மேம்பட்டிருப்பதை நீங்களே பார்க்க முடியும். நெய் வந்து மூளையில் உள்ள செல்களை தூண்டி நரம்புகளை செயல்பட வைக்கும் வேலையை செய்யுது. சிறு வயதிலேயே நீங்க இப்படி நெய்யை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட பழக்கி இருந்தா அவங்களுக்கு வயதான காலத்துல வரும் டிமென்ஷியா, அல்சைமர் போன்ற ஞாபக திறன் குறைபாடு, ஞாபக மறதி பிரச்சனைகள் வராம தடுக்க முடியும். நெய் வந்து புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுக்கு உதவுது. நெய்க்கு இயற்கையிலேயே புற்றுநோய் செல்களை செயல்படாமல் செய்யவும் அதை அழிக்கும் தன்மையையும் கொண்டிருக்கு. நெய்யை வந்து நீங்க தினமும் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்போது உடல்ல உள்ள இரத்த செல்கள் வந்து புத்துணர்ச்சி பெறுவதாலும் இயல்பாகவே செல்கள் புதுப்பிக்கப்படுவதாலும் புற்றுநோய் வராம நம்மளால தடுக்க முடியும். தலைமுடிக்கு நெய், நீங்க காலையில வெறும் வயிற்றுல நெய் சாப்பிடுவதையும் அதே போல வாரத்துல ஒரு நாள் தலைக்கு நெய் தேய்த்து ஊற வச்சு குளிப்பதையும் தொடர்ச்சியா நீங்க செஞ்சு வந்தாலே உங்க தலைமுடி நல்ல உறுதியாகவும் நல்ல அடர்த்தியாகவும் கருமையாகவும் பளபளப்பா மாறுவதை உணர்வீங்க. கண்டிப்பா முடி உதிர்தல் படிப்படியாக குறைந்து முடி வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். செரிமான பிரச்சனை, வயிறு உப்புசம், வாயு தொல்லை மற்றும் அஜீரண கோளாறு உள்ளவங்களுக்கு நெய் அருமருந்து என்றே சொல்லலாம். காலையில எழுந்ததும் பால் காஃபி குடிக்கும் பழக்கம் உள்ளவங்க வெறும் வயிற்றுல பால்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தா உடல் சூடு குறைவதோடு குடல் புண்கள் ஆற்றும் சக்தி கொண்டது. அஜீரண கோளாறை நீக்கி செரிமான சக்தியை அதிகரிக்க செய்யும். மூக்கடைப்பு பிரச்சனை, குளிர்காலங்கள்ல காலையில தூங்கி எழுந்ததுமே பெரும்பாலானோருக்கு இருக்கும் பிரச்சனை தொண்டை கட்டும் மூக்கடைப்பும் தான். இந்த பிரச்சனையை தொடர்ந்து கண்டுகொள்ளாம விட்டுட்டோம்னா அது நாளடைவுல சைனஸா உருவெடுக்கும். இத்தகைய பிரச்சனை உள்ளவங்க காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டு சிறிது வெந்நீர் குடிக்க தொண்டை கட்டு பிரச்சனை சிறிது நேரத்திலேயே சரியாகும். அதே போல ஓரிரு துளிகள் வந்து நீங்க நெய்யை சூடாக்கி அந்த மூக்கு துவாரங்கள்ல விட மூக்கடைப்பு, சைனஸ் தொந்தரவு வந்து குறையும். கொழுப்பு அமிலங்கள். நெய் வந்து இயற்கையாகவே நிறைய அமினோ அமிலங்கள் நிறைந்தவை. அதோடு ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கிறதுனால இது உடல்ல உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும் தன்மை கொண்டது. சிலர் வந்து உடல் மெலிதா இருக்கும், ஆனா தொப்பை மட்டும் பெரிதா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க காலையில வெறும் வயிற்றுல சிறிது நெய் சேர்த்து வர நல்ல பலன் கிடைக்கும். தொப்பை வந்து விரைவில் குறையும். அதே மாதிரி உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கணும்னா நீங்க காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் வந்து வெது வெதுப்பான தண்ணி குடிக்கணும். இதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரும்போது உங்க உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் சீக்கிரமா கரையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவுல நெய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத பத்தி விரிவா பார்த்தோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.